Hi everyone, welcome to Vision Online Academy. So இன்றைக்கி நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, ஷார்ட் ஹேண்ட் COA typewriting ரிலேட்டடான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது coming exam short hand COA டைப்ரைட்டிங்கில் வந்து நமக்கு ஷார்ட் ஹேண்ட் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? இப்போது சிஓஏக்குமே டைப்ரைட்டிங்க்கு நிறைய பேர் டவுட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, சிபிஐ மெத்தடில் வந்து எக்ஸாம் போகிறப்போ நமக்கு எந்த மாதிரி எக்ஸாம் கேட்பாங்க, டைப்ரைட்டிங்கில் வந்து என்ன கிரேடில் பாஸ் பண்ணோன்னு, அங்கே போய் ஜூனியர் இருக்கா சீனியர் இருக்கா, நிறையா நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? பட் வந்து டோட் வந்து ஆல்ரெடி டிஃபால்ட்டாக எல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு இது வந்து டோட் வெப்சைட், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா GO 187 இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இம்பார்ட்டன்ட். இதில் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், COA examination போட்டு COA examination is governed by GO.MS. Number 187 is available in important announcement. So இந்த 187 தெளிவாக பார்க்க சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, இப்போது டிஃபால்ட்டாக 187ங்கிறது ஒன்றும் கிடையாது, ஆல்ரெடி நமக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 to ஒரு 5 months before இந்த 187 கொடுத்துட்டாங்க. அதாவது அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுதான் 187ஓட GO, ஓகேங்களா? இது நீங்கள் அட்டாச்சும் பண்ணுறேன், நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னெல்லாம் வந்து ஓகேங்களா, சிஓஏக்கு என்ன நமக்கு எலிஜிபிள், அதாவது ஏதாவது ஒரு ஜூனியர் முடிச்சிருக்கோம் டைப்பிங்கில் நீங்கள், அதாவது typing junior or senior, English junior or senior, அது முடிச்சிருந்தா அப்படின்னா நம்ம சிஓ எக்ஸாம் எலிஜிபிள். நம்ம அப்பயே அப்ளை பண்ணி எக்ஸாமில் வந்து தியரி ப்ராக்டிக்கல் மட்டும்தான் இருக்கும். இது வந்து முன்னாடி இருந்துச்சு. பட் இப்போ ஜிஓ இந்த 187 என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஜிஓக்கு வந்து COA கோர்ஸுக்கு வந்து a pass in SSLC or equal examination. So நீங்கள் வந்து 10th pass பண்ணாலே போதும், அவ்வளோதான், ஓகேங்களா? 10th pass பண்ணாலே COA எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஆனால் COA எக்ஸாமில் நமக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸ்கில் டெஸ்ட் வைக்கிறாங்க. அதாவது டைப் ரைட்டிங்கில் வந்து ஜூனியரும் பண்ணணும் சீனியரும் பண்ணணும், ஓகேங்களா? இதுதான் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன், ஓகேங்களா? இதில் வந்து நிறைய பேர் டவுட்டு, நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டிங்க, எப்படி எக்ஸாம் முடியுமா முடியாதான்னு கேட்டிங்க. இதோட சிலபஸ் எப்படி, ப்ராக்டிக்கல் எப்படி டைப் பண்ணணும், ஸ்கில் டெஸ்ட்டில் வந்து எந்த மாதிரி டைப் பண்ணணும், ஜூனியரா சீனியரா, நிறையா டவுட் இருந்துச்சு, ஓகேங்களா? பட் இதுவே COA new syllabus update பண்ணும்போது என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இது நியூ சிலபஸ், இது 6 months before, அதாவது போன exam August 2025 June 2025 exam முடிஞ்ச உடனே இந்த சிலபஸை வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? அப்போ இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இங்கே பாருங்கள், for paper 2 and 3 typing at the rate of 30 word per minute will be certified as qualified in GTE typewriting junior grade, ஓகேங்களா? 30 words per மினிட்ல முடிச்சிங்கன்னா ஜூனியர் கிரேட் தருவாங்க. இதுவே நீங்கள் typing at the rate of 45 word per minute will be certified as qualified in GTE typewriting senior grade, ஓகேங்களா, in respective languages இது போட்டிருந்தாங்க. ஸோ 30 word per மினிட்ல முடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஜூனியரில் பாஸ் பண்ணலாம். 45 வேர்ட் பர் மினிட்ல முடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து சீனியரில் பாஸ் பண்ணலான்னு வந்து முன்ன இந்த சிஓஏ நியூ சிலபஸில் அப்டேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் இந்த பாயிண்ட் நம்பர் 8 கோட் பண்ணி நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேட்டிருந்தீங்க, இதை பற்றி ஒரு ஐடியா கொடுங்க எங்களுக்கு தெரில அப்படின்னீங்க. ஏன்னா இந்த ஜிஓ 187 யாருமே பார்க்கல. ஓகேங்களா? ஸோ இவன் வெப்சைட்லேயே தெளிவாக பார்த்தீங்கன்னா சிஓ எக்ஸாமினேஷனை போட்டு CO examination is governed by G.O.MS.NO 187 in available in important அனௌன்ஸ்மெண்ட்னு தெளிவாக கொடுத்துருக்கான். ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் யாருமே பார்க்கல. ஓகேங்களா? ஸோ நீங்கள் சிஓஏ சிலபஸ் நீங்கள் பார்க்கக்கூடாது. ஜிஓ 187 தான் நீங்கள் மெயினாக பார்க்கணும். ஓகேங்களா? இதை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஜிஓ 187 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து டைப்ரைட்டிங், அதாவது சிஓ எக்ஸாமுக்கு வந்து 10th qualification pass பண்ணால் போது ஸ்கில் டெஸ்ட் அங்கே இருக்குது. இது எத்தனை மார்க்கில் வந்து நமக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? இப்போது சிஓ எக்ஸாமில் நீங்கள் வந்து டைப்பிங் முடிக்காட்டியுமே வந்து எக்ஸாம் நீங்கள் போகலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே போய் ஸ்கில் டெஸ்ட் பண்ணோன்னு அதுக்கு நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அங்கே எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். ஸோ பாஸ் மார்க் அங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ இது வந்து பாருங்கள், தியரிக்கு வந்து பாஸ் மார்க் வந்து 50 மார்க்கு 1 hour. அதே மாதிரி ப்ராக்டிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது, ப்ராக்டிக்கல் டெஸ்ட் ஆன் சிஓஏக்கு வந்து 50 மார்க்கு 1 hour கொடுக்குறா. அதே மாதிரி டைப்பிங் பாருங்கள், English typing touch and speed skill 30 word per minute. ஓகேங்களா? ஜூனியர் லெவல் அப்படின்னா 10 மினிட்ஸில் 50 மார்க் கொடுப்பாங்க. அதே தமிழுக்கு அதே மாதிரி தான் 30 word per minute 10 மினிட்ஸில் 50 மார்க் கொடுப்பாங்க. இது வந்து டெஸ்ட், இதோட சிலபஸ் இப்படி தான் இருக்கும். மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் இது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? பாஸ் க்ரைட்டீரியா பாருங்கள். A candidate is declared to have passed if he or she has got 40% of total marks in each paper 1, 2, 3, 4 and an aggregated mark of 50% from all the paper 1, 2, 3, 4. ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, a candidate is declared to have passed if he or she has got 40% of total marks in each paper 1, 2, 3, 4. அதாவது மொத்தம் ஒவ்வொரு பேப்பரில் 50 50 மார்க்னா எல்லா பேப்பர்லேயுமே நீங்கள் நம்ம என்ன பண்ணணும், 20 மார்க் கம்பல்சரி எடுத்துருக்கணும். எடுத்தால் மட்டும்தான் பாஸ் நமக்கு. சரிங்களா? And aggregated mark of 50% from all the paper 1 and 2, 3, 4. So minimum எனக்கு தெரிஞ்சு 50ல் 20 மார்க் எடுத்தால் நம்ம பாஸு. ஓகேங்களா? ஸோ 50 out of 50ல் junior speed மாதிரி நம்ம டைப் பண்ணணுமா, எல்லாமே டைப் பண்ணி காமிக்கணுமா, அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ 50ல் நம்ம என்ன பண்ணலாம், 20 மார்க் எடுத்தால் போதும். தெளிவாக சொல்லிட்டா பாஸ் க்ரைட்டீரியா வந்து 40% of total marks each in paper 1, 2, 3, 4னா இதுதான் பேப்பர் 1, 2.
பேப்பர் 1ங்கிறது தியரி, பேப்பர் 2ங்கிறது இங்கிலீஷ் டைப்பிங், பேப்பர் 3ங்கிறது தமிழ் டைப்பிங், பேப்பர் 4ங்கிறது pass criteria. So 40% of total marks. அப்போது 20 மார்க்ஸ், 50ல் 20 20 மார்க், தியரியில் 20 மார்க் எடுக்கணும், 50ல் ப்ராக்டிக்கல் 20 மார்க் எடுக்கணும், English typing 20 mark, Tamil typing 20 mark. இது எடுத்தால் நீங்கள் பாஸ். இதுதான் வந்து இந்த ஜிஓ 187ல் அவங்க தெளிவாக சொல்கிறது. ஸோ நீங்கள் வந்து சிலபஸ் யாரும் பார்க்க வேண்டாம், ஓகேங்களா? அந்த ஜிஓ 187 தெளிவாக பாருங்கள், இதில் அவன் தெளிவாக கொடுத்துட்டாவன், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம், இந்த டைப் எக்ஸாம் வந்து இந்த சிஓ எக்ஸாம் வந்து யார் யார் எல்லாம் போகலாம், யார் யாரெல்லாம் போவேணான்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இது வந்து இதையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வெப்சைட்டில் பாருங்கள், இங்கே ஒரு ஜிஓ ஆல்ரெடி பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல பாருங்கள், ஏற்கனவே பயிற்சி பெற்றுள்ள மாணவர்கள் நலன் கருதி சிஓஏ வந்து புதிதாக, அதாவது புதுசாக தேர்வுக்கு போனீங்க அப்படின்னா 99 கீபோர்டு தான் நீங்கள் கற்றுக்கணும், ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் சிஓஏல டைப்ரைட்டில் ஜூனியர் சீனியர் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வருடம் இரு தேர்வுகளுக்கு மட்டும் கொடுத்துட்டு என்னென்னா Tamil 99 keyboard, Tamil old typewriting keyboard, Tamil phonetics keyboard, இந்த மூணுலேயும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இந்த சிஓ எக்ஸாம் வந்து எப்படி அப்படின்னா, ஆல்ரெடி டைப்பிங் ஜூனியரோ சீனியரோ போத் இங்கிலீஷ் தமிழ் முடித்தாங்க பார்த்தீங்களா, அவங்களும் ரொம்ப சிம்பிள், ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். இங்கே பாஸ் மார்க் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் என்னது உங்களுக்கு 40% of total marks in each paper. இப்போ 20 மார்க் எடுத்த பாஸ், இந்த லெவலில் எக்ஸாம் இருக்குது, ஓகேங்களா? அதனால் அவங்களுக்கு ஈஸி. பட் நியூவாக எக்ஸாம் போகிறவங்க கொஞ்சம் யோசிச்சு போய்க்கோங்க. ஏன்னா கம்மிங் ஏப்ரலுக்குள்ளே நீங்கள் வந்து போத் ஹையருக்கு உண்டான ஃபிங்கரிங் முடிக்கணும், நீங்கள் வந்து ஸ்பீடும் வரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் முடிக்க முடியாதுன்னு சொல்லவே கிடையாது, பட் அது ரொம்ப கஷ்டம் அது. ஸோ அது வந்து யோசிச்சு பண்ணுங்கள். ஸோ மற்றவங்க மாதிரி நாங்கள் வந்து உள்ளே வாங்க, நாங்கள் கோச்சிங் பண்ணிடுவோம், ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நான் நேற்று ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணேன் எங்கள் ஸ்டூடெண்ட் பேட்சில். அதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 45 மெம்பர்ஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டைப்பிங் முடிக்காதவங்க. ஸோ இங்கே 45 மெம்பர்ஸ் வந்து டைப்பிங் முடிக்காதவங்க ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்து இந்த எக்ஸாமோட நெகட்டிவ்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்தோம். அவங்களும் வந்து கன்சிடர் பண்ணிவிட்டு ஓகே நாங்கள் வந்து யோசிச்சுட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சொல்ல வேண்டியது வந்து எங்கள் கடமை, ஒரு டீச்சராக நாங்கள் வந்து சொல்லணும் இதையை, ஓகேங்களா? இந்த மாதிரி நெகட்டிவ் உங்களுக்கு இருக்குது, இந்த எக்ஸாம் அப்பியர் ஆகிறீங்களா இல்லையான்னு நாங்கள் சொல்லணும் நாங்கள். ஏன்னா CO exam fees 1600 ரூபாய் உங்களுக்கு சும்மா கிடையாது. 1600 வந்து 1 ரூபா 2 ரூபாலாம் கிடையாது, பெரிய அமௌண்ட்டு, ஓகேங்களா? ஸோ அதனால் யோசிச்சு முடிவெடுங்க. இந்த எக்ஸாம் போயினா கூட நெக்ஸ்ட் எக்ஸாம் உங்களுக்கு வரும், உங்களுக்கு அடுத்த 3 to 4 months next exam ஈஸியாக வரும், அதில் நீங்கள் பாஸ் பண்ணிடலாம், ஓகேங்களா? அதனால் கரெக்டாக யோசிச்சுட்டு முடிவெடுங்க, ஒவ்வொரு முடிவும் யோசிச்சுட்டு பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் போகலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு பண்ணுங்கள். அவசரப்பட்டு ஓகே வாங்க நாங்கள் கோச்சிங் கொடுத்துறோம், நாங்கள் வந்து முடிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி நம்பி போய் அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணி நமக்கு தான் வேஸ்ட் அது, ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து சிம்பிளாக சொல்லி முடிச்சுட்டு போயிடுவாங்க, ஓகேங்களா?
அதே மாதிரி ஆல்ரெடி டைப்பிங் முடிச்சவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. என்ன அப்படின்னா வெப்சைட் நிறையா உங்களுக்கு ஆன்லைனில் ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ இதில் நீங்கள் போய் டைப் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு வெப்சைட் லிங்க்கு. இதிலே வந்து கீபோர்டு பார்த்து நம்ம டைப் பண்ணுற மாதிரி வரும். அதாவது மானிட்டர் பார்த்து நம்ம டைப் பண்ணுற மாதிரி எல்லா ஆப்ஷனுமே நமக்கு வரும். தப்பாச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து அது வந்து ரெட் கலர் சிம்பிளை நமக்கு மார்க் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம நோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் ஒரு வெப்சைட் இருக்குது. ஓகேங்களா? இந்த வெப்சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா 1 மினிட் ஒரு டெஸ்ட், 2 3 டெஸ்ட்டாக இருக்குது. 1 minute, 3 minute, 5 minute, ஒரு பேஜ் டெஸ்ட்டு, 2 பேஜ் டெஸ்ட்டு, 3 page test, இந்த மாதிரி நிறைய வெப்சைட் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இதுலேயே நீங்கள் டைப் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் 1 மினிட் டெஸ்ட்டுன்னு கொடுத்தேன் அப்படின்னா இதை நான் வந்து கிளிக் பண்ணும்போது நமக்கு என்னது இந்த இடத்துல வந்து ஒரு ஆப்ஷன் காமிக்கும், what is word per minute. நாமளே கவுண்ட் பண்ணலாம். நம்ம எவ்வளோ வேர்ட் பர் மினிட்ல டைப் பண்ணுறோம் இதிலே கவுண்ட் பண்ணிக்கலாம். கண்டினியூ கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இதிலே வரும். ஓகேங்களா? இப்போ using a camera to take இந்த மாதிரி நமக்கு இங்கேயே ஆப்ஷன் நிறைய வரும் நமக்கு. சரிங்களா? இதுலேயும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய வெப்சைட், டைப்பிங் வெப்சைட் நிறைய இருக்குது. ஆனால் எல்லாம் இங்கிலீஷ் தான் இருக்குது. தமிழுக்கு வந்து என்ன அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு PDF கொடுப்போம். தமிழுக்கு வந்து மோஸ்ட் வெப்சைட் கிடையாது. தமிழை பொறுத்தவரை நாங்கள் வந்து உங்களுக்கு PDF கொடுப்போம். 99 அப்படின்னா நீங்கள் வந்து அழகி சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஓல்டு டைப்ரைட்டருக்கும் அதை யூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஆப்ஷன் நாங்கள் கொடுக்குறோம். சாஃப்ட்வேர் நாங்களே கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். அதாவது ஆல்ரெடி லோயரோ ஹையரோ முடிச்சவங்க ஈஸியாக பாஸ் பண்ணலாம். லோயர் ஹையர் முடிக்காதவங்க இந்த எக்ஸாம் போகிறீங்க அப்படின்னா நல்லா கன்சிடர் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? நல்லா யோசிச்சுட்டு 2 டைம் 3 டைம் யோசிச்சுக்கோ நீங்கள் வந்து எக்ஸாம் போய்க்கோங்க. அவசரப்பட்டு போக வேண்டாம். சரிங்களா? ஏன்னா இந்த எக்ஸாம் முடிச்சா அடுத்த எக்ஸாம் வரத்தான் போகுது. ஓகேங்களா? அதனால் மெதுவாக ப்ராக்டிஸ் பண்ணி பொறுமையாக போய்க்கோங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் நான் என்னென்ன மோஸ்ட்லி டைப்பிங் சம்மந்தமாக எல்லாமே நான் கவர் பண்ணிட்டேன். COA சம்மந்தமாக கவர் பண்ணியிருக்கேன். யாராவது எங்கிட்ட ஆன்லைன் கிளாஸ் அட்மிஷன் போயிட்டுருக்கு. COA பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான் உங்களுக்கு. 1000 ருபீஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல், தியரி, டைப்பிங் எல்லாமே உங்களுக்கு மோஸ்ட்லி கவர் ஆயிரும். ஜூனியர்லேருந்து சீனியர் வரைக்கும் எல்லாமே நாங்கள் கோச்சிங் கொடுக்குறோம். அதே மாதிரி டைப்ரைட்டிங் CBE based exam போகிறவங்களுக்குமே நாங்கள் வந்து கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். ஜூனியர் சீனியர் எல்லாத்துக்குமே கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். யாருக்காவது வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், நீங்கள் அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே நீங்கள் காலும் பண்ணலாம். வேறு டவுட்ஸ் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு எது புரியலனாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் தப்பாக சொல்லியிருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ண, நெக்ஸ்ட் டைம் நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you.